آمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا

اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم مرة بعد مرات وكرة بعد كرات يا رب العالمين اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين نعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين لسنا أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما ரஹ்மானே கிருபயுள்ள நாகமே அல்லா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமனும் தெரிந்தும் தெரியாமனும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மனுத்திரியா அல்லா யா அல்ல ரஹ்மானே நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்களே அல்லா பெருமானார் சலல்லா அலிமு சொல்லி காட்டினார்களே கொல்லுபனி ஆதம் நாங்களும் ஆதமுடைய மகன்கள் தானியா யா அல்ல ரஹ்மானே ஆதம் அலஹி சலாத்து வசலாம் அவர்களுடைய மகன்கள்தான் தான் யா அஹ் அவர்களுடைய பிள்ளைகள் தான் யா அல்லா நாங்கள் குறம் தவறிழைக்க கூடியவர்கள் யா யா ரஹ்மானே எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடா நாங்கள் நீ பார்க்கின்றா என்ற எண்ணத்திலே பல பாவங்களை செய்திருக்கின்றோம் யா எண்ணத்தை மறந்து பல பாவங்களை செய்திருக்கின்றோம் யா எல்லாவற்றையும் மன்னித்து விடையாள் தா யா லா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களுடைய பாவத்தை யாராலையும் மன்னிக்க முடியாது யா அல்லா யா லாய் ரஹ்மானே கொல்லுமணி ஆதம ஹத்தாவும் சொல்லிட்டு பெருமானார் சலல்லா அவங்க இதையும் சொல்லி காட்டினாங்களே நாங்களே அந்த பாவம் செய்யக்கூடியவர்களும் எங்களுடைய பாவத்திற்காக ஆண்டு முழுவதும் எங்களுடைய ஆயுள் முழுவதும் செய்யக்கூடிய திருவாயாக எல்லா தேவைகளையும் கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை நீ எங்களுக்கு எவ்வளவோ நீ ஆமத்துகளை செய்திருக்கின்ற

எங்களுடைய பாவத்தை மன்னிக்காவிட்டால் யாருமே எங்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியாதையா ரஹ்மானே எங்களுடைய பாவம் முழுமையாக மன்னித்து விட நாங்களே எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லா இந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டு இன்று பிறந்த பாலகனை போன்று எங்களை ஆக்கிவிடியா அல்லா பாவமற்றவர்களாக ஆக்கிவிடியா அல்லா யா அல்லா ரஹ்மானே எல்லா வாய்ப்புகள் இருந்தும் எல்லா சூழ்நிலைகளில் இருந்தும் உன்னிடத்திலேரு பாவத்திலிருந்து பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா சைதானுடைய வசுவாசுகளில் இருந்தும் நப்சனுடைய இருந்தும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் சைத்தான்கிட்டன்னு தப்பிச்சாலும் இந்த நப்சு கிட்டே வந்து மாட்டிக்கிறோம்

அவர்களுடைய வழிமுறை குரானை போன்றிருந்தது என்று சொல்லி காட்டினார்களே அப்படிப்பட்ட குரானை பின்பற்றி

எங்களுக்கு கல்வி என்னும் உன்னை அறியக்கூடிய அந்த கல்வியை கட்டித் தருகின்றார்கா அல்லா அப்படிப்பட்ட உஸ்தாதுமார்களில் நீண்ட ஆயினை கொடுத்து பல மாணவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக இந்த கல்வி நிலையத்தை விட்டு நாங்கள் முடித்து செல்லும்பொழுது மிகச்சிறந்த ஆய்மாகவும் சிறந்த ஹாஃபிலாகவும் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எல்லா கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா ல்ல வெறும் வார்த்தையாக இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே அதை அமல் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக வீடுகளிலே பல வீடுகளிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லா கடன் தொல்லை நோய் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லா எல்லா

என்னுடைய இல்லமான காபத்துவா காபதுல்ல நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒருமுறையாவது அழைக்கக்கூடிய பாக்கியத்தின் திருவாயாக தினந்தோறும் நாங்கள் இந்த இடத்திலிருந்து நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பெருமானார் செல்லும் ஒலே வசனமா அவங்களுக்கு செலாம் சொல்கின்றோம் யா அல்லா யா எங்களுடைய வாழ்க்கையில் ஒருமுறையாவது அவர்களுடைய தர்பாருக்கு சென்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக அல்லாஹ் அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் கனவிலோ நினைவிலோ பெருமானார் சிலம்மா ஓனே வசனம் அவங்கள கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே அவர்களுடைய பொருட்டால் அவர்களுடைய பொருட்டால் எங்களுடைய வாழ்க்கையை நேர்வழி என ஆக்கிவிடியா அல்லா யா அல்லா எல்லா பாவங்களை விட்டும் நீ எங்களை பாதுகாத்துருவிடியா அல்லா லா ஹவுலா வலா கூவத இல்லா பில்லா யா அல்லாஹ் நன்மை செய்வதற்கும் எங்களுக்கு சக்தி இல்லை ஆழ தீமைகளை விட்டு தவிரந்திருப்பதற்கும் எங்கள் இடத்துல சத்தியம் இல்லை ஆழ எல்லா சத்தியும் நீயே உடையவன் யாழ்லா யாழ உன்னிடத்திலே எல்லா சக்தியும் இருக்கின்றது யாழ்ல்லா உன்னிடத்திலே கேட்கின்றோம் யாழா உன்னிடத்திலே உன்னையே கேட்கின்றோம் யாழா யாழா ஏ ரஹ்மானு

இந்த மதர்சாயில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் நேரான வழியிலேயாக்கிடுவாயாக யா அல்லா யா லா ரஹ்மானு உன்னை பற்றி அறிய வேண்டும் உன்னை பற்றி அறிய வேண்டும் பெருமானார் செல்லம்மா வலிவ செல்லம் அவர்கள் எதை என்னை சஹாபாக்களுக்கு கொடுத்தார்களோ அதையெல்லாம் அறிய வேண்டும் உன்னை பற்றி அறிய வேண்டும் என்று ஆவலுடன் இருக்கின்றார்கள் யால்லா எல்லா விதமான கல்விகளையும் வந்து எங்களுடைய ஆவலுக்காக எங்களுடைய கவலையின் காரணமாக யாழாயர் ரஹ்மானே நீ கிருபை செய்து உன்னுடைய ரஹ்மத்தான பார்வையினால் எங்களை வந்து அடையச் செய்வாயாக யா லா ரஹ்மானு எல்லா விதமான கல்விகளையும் நாங்கள் கற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யான் லா உன் மீதான விளக்கங்களை நாங்கள் விளக்கமாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யான்லா எங்களுடைய மௌத்தின் தருவாயிலே சக்கராத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே முகமது அவர்களை பார்த்து அவர்கள் எங்களுக்கு களிமா சொல்லி கொடுத்து அதன் மூலம் நாங்கள் சொல்லி உன்னை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக துவா கலையெல்லாம் பெருமானார் செல்லும் வா செல்லும் அவர்களின் பொருட்டாலும் அவர்களுடைய துவா வரக்கத்தின் பொருட்டாலும் உன் உன்னுடைய ரஹ்மத்தின் பொருட்டால் எங்களை ஏற்றுக்கொள்வார் आया ربنا تقبل منا بدعائنا ونداءنا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وكنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين سبحان ربك رب العزه عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين